எங்க கண்ணு எதுக்குட்டே எங்க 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 சரி நான் தரேன் இந்தா. சரி இறங்கு மேல இவ்வளவு மேல ஏறி நின்னா ஏறி எப்படி நிக்கிற வாரு சங்குன்னு. ஆ ஐயோ இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ இருங்க, ஏன்னா அவன் நகர மாட்டான், நாங்க தான் நகருவோம். துணி கூட நான் என்ன இவ்வளவு கோவப்படுற பாப்பா?
தெரியல, வர வர ரொம்ப கொலைக்க ஆரம்பிக்கிறா.
என்ன உரும்புற? பாருங்க, தரால பாருங்க, வாய்க்குள்ள வச்சுட்டே பாருங்க. எங்க சரி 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 தர தர சரி தர வா சரி வா சரி வா சரி வா இங்க வா சரி இங்க வா இங்க வா இங்க வா. விட்டுடு, அடிச்சிருவேன் நான். அடிச்சிட்டேன்னா வந்துரு, மரியாதை பண்ணு வந்துரு. என்ன உரும்புற? யார்கிட்ட கத்துட்டு வந்தேங்க? யார்கிட்ட கத்துட்டு வந்தேன்? என்ன கோவம் வருதுங்க? அழகா இருக்கே பாக்கலாங்க. எங்க மூஞ்சி காட்டிடு, அழகா இருக்கே பாக்கலாங்க. ஐ குட் கொண்டாவே விடுறாளா பாத்தீங்களா? ஆ அது துணி சும்மா தானே கிடக்குது. துணி சும்மா இருந்ததுதான் நான் எடுத்தேன் பாருங்க. சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. எது எடுத்தாலும் வேணுமா? எது எடுத்தாலும் வேணும். எது எடுத்தாலும் வாய்க்கு வேணும். சம்பாரிச்சு வச்சிருக்கா அப்படி. மூஞ்சி பாரு, மூஞ்சி எப்படி இருக்குது, ஆளை பாரு, சைஸ பாரு. எங்க வெளியே எது எடுத்தாலும் வேணுமாமா? எது எடுத்தா போட்டேன் நானு. சிவராமா சிவரா சரி கழுத்துக்கு கழுத்து தூக்குமா, கழுத்து தூக்கு, இங்க தூக்கு சிவரா, இங்க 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 இங்க. அழகா இருக்கா இல்ல பாப்பா?
ம்.
அழகு குட், செம கியூட், செம்ம செம்ம. இப்ப அந்த துணியை அங்கதான் போட்டுருக்கிறேன். நான் சும்மா தானே கசகசன்னு இருக்குன்னு எடுக்கிறேன். பாருங்க, தொட விட மாட்டேங்கிறா பாருங்க பாருங்க. சரி அங்கம்மா அழகா இருக்கியா? நைனா பாரு, நைனா பாரு, மூஞ்சி பாரு, நைனா பாரு, நைனா நைனா பாரு, அழகா இருக்கிற.
கேடு நாய் கேடு நாய் கேடு நாய் கேடு நாய். சும்மாவது இருக்கோனே, அவ எடுக்கிற பொருள் சும்மா இருக்கோனே, நம்ம தொடக்கூடாது, அவ்வளவுதான் அவளுக்கு விஷயம். ஆஹ் பாத்தீங்களா? தூக்கிமா தூக்கி தூக்கி தூக்குமா தூக்கியா ம் தூக்கி நீ நல்லா தூக்கி ம் தூக்கி தூக்கி.
அல்லா துணி கொடு, அது வேண்டாம்.
சரி வச்சுக்க வச்சுக்க. சரி உன்னோடதாம்மா, சரி வச்சுக்க. ஆ வச்சுக்க, ஏ வச்சுக்க. சீப்புக்கு இவளுக்கு கலரே வித்தியாசம் இல்லை. சீப்பு எது அவ எது? இது எது சீப்பு, எது ஆளானு? இது ஆளானு. இது யாரு? சீப்பு.
சாமி கும்பிட்டியாளா?
யாரு? நாங்க அந்த நிலப்பழக்கத்தெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆகுது.
இப்ப எனக்கு குங்குமம்லாம் வச்சிருக்க.
அது ஃபர்ஸ்ட் வந்தா இப்ப ஏன்னா கொஞ்சம் கொஞ்ச நாள் எல்லாம் பழக்க வழக்கம் மாறிடுது. அவ சேர்வது சரியில்லை, ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை, அதனாலதான் எல்லாத்தையும் மறந்துடுறான். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் சாமி கும்பிட்டு வந்துடுவான். இப்பதான் சரியில்லை. குட்டல் குட்டல் குட்டல்.
ஐயோ பதுங்குற.
அங்க பாரு, இழுத்து வைக்கிறது யார்? நைனா அங்க உள்ள வச்சிருந்தேன்.
உள்ள வச்சுட்டாளா?
என்னதுமா இது? சரி வச்சுக்கோ. இன்னொரு அது அம்மா அது விடுமா. வீட்டை கச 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 கசன்னு பண்றது வீடா இது வாசல். சரி லைஃபா லட்சம் பாய் சொல்லு. ஆ பாய் சொல்லுன்னு. ஆ ஆ சொல்லுமா. ஆ இவர் ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸா. பாய்.